அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 100 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த ஆண்டினுடைய ஜூன் 21ஆம் தேதி அன்று பௌர்ணமியானது வந்து பார்த்திங்கன்னா நிகழ்கின்றன. இந்த பௌர்ணமியில் கிரக மாற்றங்களும் கிரக பெயர்ச்சிகளும் இடமாறுகிறது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா காணப்பட போகின்றன. ஸோ அதனால் இந்த தனுசு ராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களை அடைவார்களா, இல்லை வேறு ஏதாவது பின்னடைவுகளை சந்திப்பார்களா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தனுசு ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு மீனாட்சி அம்மனை பிடிக்கும் அப்படின்னா மீனாட்சி அம்மன் தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவான் ராசியிலிருந்து 7வது திருமண வீட்டில் சஞ்சரிக்கும் போது கலவையான பலன்களை வந்து தருவார். திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் கசப்புகளும் வந்து ஏற்படும். பரஸ்பர உறவுகளிலும் வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடுகளானது வந்து இருக்கலாங்க. வேலை மற்றும் வணிக கண்ணோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நேரங்கள் மிகவும் சாதகமாக இருக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் எதிலுமே கூடுதல் கவனத்துடன் வந்து இருப்பது நல்லது. பணவரவுகளானது உங்களுக்கு வரும். உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவார்கள். அதே போல மனம் விரும்பியது போலவே நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களது பொருட்களையும் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியங்களானது இப்பொழுது மேலோங்கும். வாகனங்கள் மூலமாக செலவுகளும் உங்களுக்கு உண்டாகலாம். அதேபோல் இந்த சுக்கிரனுடைய சஞ்சாரங்களானது எதிர்பார்த்த பணவரவுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். வீட்டிற்கு தேவையான வசதிகள் செய்வதில் ஆர்வத்தையும் நீங்கள் காட்டுவீர்கள். வீடு மனை வாங்குவதற்கான தடைகளும் உங்களுக்கு அகலும். தொழில் வியாபாரங்கள் சுமாராக தான் இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய வாடிக்கையாளர்களினுடைய தொடர்புகளும் உங்களுக்கு உண்டாகும். பழைய சிக்கல்கள் தீர்வதில் வந்து பார்த்திங்கன்னா தாமதங்களும் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது. அதே போல் திறமையான செயல்பாட்டினால் வந்து பார்த்திங்கன்னா பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத விருந்தினர்களுடைய வருகையால் அதேபோல் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் வந்து ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. குழந்தைகள் பற்றிய கவலைகளும் உங்களுக்கு உண்டாகும். அவர்களுக்காக நீங்கள் பாடுபடுவீர்கள். பெண்களுக்கு திட்டமிட்டு செய்தாலுமே காரியங்களில் தடைகளானது ஏற்படுங்க.
எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு உண்டாகும். கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிபவர்களுடன் வீண் வாக்குவாதங்களும் வந்து ஏற்படலாம். கவனங்கள் தேவை. எனவே அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. எதிலுமே முழு கவனத்துடன் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடுவது நன்மையை கொடுக்கும். பணவரவுகள் எதிர்பார்த்தபடியே வந்து இருக்குங்க. வீண் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனாலுமே இந்த சுக்கிரனுடைய சஞ்சாரங்களானது மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதியும் உண்டாகும். கடன் பிரச்சனைகளானது தீருங்க. அரசியல் துறையினருக்கு நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையுமே வந்து செய்தால் வெற்றிகள் நிச்சயம். இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா விலகுங்க. ராசிநாதனுடைய சஞ்சாரங்களானது எல்லா வகையிலுமே நன்மையை வந்து உண்டாக்கும். பணவரவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். நண்பர்களால் உதவிகளானது வந்து கிடைக்க பெறுவீர்கள். புதிய நபர்களினுடைய நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். சூரியனுடைய சஞ்சாரங்கள் ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைத்து வருந்த நேரிடும். அதேபோல் மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் தாமதமாகவே வந்து நடக்குங்க. புதிய நட்புகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். பணவரவானது திருப்தியை வந்து கொடுக்கும். ஆனால் வீண் செலவுகளை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். எந்த ஒரு வேலையுமே செய்யும் முன்பு நீங்கள் அதில் நல்லதை கெட்டதை ஆராய்ந்து வந்து செய்வது நல்லது. அதேபோல் பயன் தராத முயற்சிகளை இப்போது நீங்கள் தவிர்ப்பது தான் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் சாமர்த்தியமாக செயல்படுவது நன்மையை கொடுக்குங்க. தொழில் போட்டிகளும் வந்து உங்களுக்கு உண்டாகலாம். அனுசரித்து செல்வது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் குறிக்கோளற்ற வீண் அலைச்சலை வந்து சந்திக்க வேண்டியும் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவருடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். கணவன் மனைவிக்கிடையில் மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல ஒரு பலனை தருங்க. பிள்ளைகளை தட்டி கொடுத்து வேலை வாங்குவது மிகவும் நல்லது. உறவினர்கள் நண்பர்களிடம் டென்ஷன் இல்லாமல் போவது நல்லது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சில தடுமாற்றங்கள் மட்டுமல்லாமல் குழப்பமான ஒரு காலகட்டங்களாகவும் இருந்தாலுமே நாட்கள் செல்ல செல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தினுடைய பின்பகுதியானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை வந்து கிடைக்க செய்யும். அதேபோல் இந்த மேசராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயினால் பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. அதேபோல் ரிஷபராசியில் புதனும் குருவும் வந்து பார்த்திங்கன்னா சேர்க்கை நடைபெறுகின்றன. இதனுடைய சேர்க்கை நடைபெறதுனால வந்து பார்த்திங்கன்னா சாதகமான நிலைகளானது உங்களுக்கு ஏற்படுங்க. அலுவலகத்தில் உங்களுக்கு ஆதரவுகளானது வந்து கிடைக்கும். முதலில் தோல்வி, சவால்கள் இது போன்ற எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேரிடும். அதேபோல் வாழ்க்கை துணை வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஆதாயங்கள் வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தும். அதேபோல் தொழில் வளர்ச்சி, அலைச்சல்கள், செலவுகள் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படலாம். முக்கிய முடிவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதேபோல் வாய்ப்புகளை தவற விடாதீர்கள்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் கலவையான ஒரு பலன்கள் வந்து கிடைக்க போகிறது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய நலம் விரும்பிகள் வாழ்க்கையினுடைய கடினமான நேரத்தில் உங்களுடன் துணை நிற்பார்கள். அதேபோல் தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்புகளை கைவிட்டு விடக்கூடாது. இல்லையெனில் பிற்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு நீங்கள் முயற்சி செய்தாலுமே அந்த ஒரு வாய்ப்பானது கிடைக்காமலே வந்து போகலாம். இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதியில் உங்களுடைய வணிகம் மீண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை ஈட்டுவதை நீங்கள் காணலாம். அதே போல் இரண்டாம் பாதியில் வேலை செய்பவர்களுக்கும் சாதகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தினுடைய நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பணியை மேலதிகாரிகள் வந்து பாராட்டுவார்கள். பணியிடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். இந்த காலகட்டத்தினுடைய ஆரம்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா சற்று சவாலாகவே வந்து இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய மனம் ஏதோ அறியாத ஒரு பயத்தை பற்றி கவலைப்படலாம். உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்கள் அதிகம் கவலைப்படலாம். முதல் சில நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சற்று பாதகமாக கலக்கத்தை வந்து ஏற்படுத்துவது போலவே இருந்தாலும் நீங்கள் சவால்களை வந்து பார்த்திங்கன்னா தைரியமாக வந்து எதிர்கொண்டால் ஒவ்வொரு பிரச்சனைக்குமே தீர்வுகளானது வந்து கிடைக்குங்க. குழப்பத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் பிறகு தள்ளி போடுவது நல்லது. நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்தால் இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிதி நெருக்கடியை வந்து பார்த்திங்கன்னா அதிகம் வந்து சந்திக்க நேரிடும். அதேபோல் இந்த காலகட்டத்தில் வருமானத்துடன் ஒப்பிடும் பொழுது அதிக செலவுகளானது வந்து இருக்குங்க. நெருங்கிய உறவை இனிமையாக வைத்திருக்க பேசும்போது கவனமாக இருங்கள் மற்றும் மக்களுடன் வந்து பார்த்திங்கன்னா கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் தன்னம்பிக்கையானது வளரும். அதேபோல் பணவரவுகள் திருப்தியை கொடுக்கும். வாய்க்கு ருசியான உணவுகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. வாக்கு வன்மையும் உங்களுக்கு அதிகரிக்கும். சொன்ன சொல்லை நீங்கள் காப்பாற்றுவீர்கள். ஆனாலுமே தேவையற்ற வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய அறிவுத்திறன்களானது இப்பொழுது அதிகரிக்கும். பெயருக்கும் புகழுக்கும் பங்கம் வரலாம். தொழில் வியாபாரங்கள் வளர்ச்சியை பெறும். இதுவரை இருந்த தொய்வுகளானது வந்து நீங்கும். லாபங்களும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. இனிமையான பேச்சின் மூலமாக வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீர்கள். முயற்சிகளில் சாதகமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். காரியங்களை செய்து முடிப்பதில் திறமைகளும் வெளிப்படும். பண வரவுகளும் உங்களுக்கு கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரும். வேலை தேடுபவர்களுக்கு வேலைகளும் கிடைக்கும். கூடுதல் பணியினுடைய காரணமாக உடல் சோர்வுகளானது உண்டாகலாம். அதேபோல சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். கணவன் மனைவிக்கிடையே திருப்தியான உறவுகள் காணப்படும். பிள்ளைகள் கல்வியிலுமே வந்து பார்த்திங்கன்னா மற்ற வகையிலும் சிறந்து விளங்குவார்கள். பகைவர்களால் ஏற்பட்ட தொல்லைகளானது இப்பொழுது நீங்கும். இப்போது இந்த காலகட்டங்களில் பெண்களுக்கு திட்டமிட்டபடி எதையுமே வந்து செய்து முடிப்பீர்கள். மனோதிடங்களும் உங்களுக்கு கூடும். கலைத்துறையினருக்கு ராசியில சனி இருப்பதனால கவனமாக பேசுவது மிகவும் நல்லது. வீண் பழிகளும் உங்களுக்கு உண்டாகலாம். வேலைகளில் எதிர்பாராத சிக்கலை நீங்கள் சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். அரசியலில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமையை வந்து பார்த்திங்கன்னா ஏற்க வேண்டியும் இருக்கும். காரியங்கள் தாமதமாக நடந்தாலுமே வெற்றிகரமாக நடக்குங்க. எதிர்பார்த்த கடன் வசதிகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். புதிய பதவிகளும் தேடி வரும். இந்த தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் தடைகளானது நீங்கும். எதிர்ப்புகளும் உங்களுக்கு விலகும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியங்களும் உண்டாகும். பண வரவுகள் எதிர்பார்த்தது போலவே வந்து இருக்குங்க. புதிய நபர்களினுடைய நட்புகளானது வந்து கிடைக்கலாம். பாதியில் நின்ற காரியங்களை தொடர்ந்து செய்து நீங்கள் முடிப்பீர்கள். திடீர் குழப்பங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். தீ, எந்திரம் ஆகியவற்றை கையாளும் போது கவனங்கள் தேவை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது கிடைத்தாலுமே அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்கும். சரக்குகளை அனுப்பும்போது கவனங்கள் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் வந்து செயலாற்றுவது நல்லது. குடும்பத்தில் சிறு சண்டைகளும் உங்களுக்கு உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனதில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சமையல் செய்யும் போது மின் சாதனங்களை இயக்கும் போது கவனங்கள் தேவை. முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனையே கொடுக்குங்க. பணவரவுகளும் அதிகரிக்கும். தொழில் தொடர்பான காரியங்களை வந்து யோசித்து செய்வது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.